இப்ப இந்த தலைப்பே அருட்பாவில் ஆசீவகம் என்ற தலைப்பில் நம்ம சில சொற்பொழிவு அல்லது உரையாடல் நிகழ்த்த போறோம். இப்ப வள்ளலாரினுடைய இந்த அருட்பாவில் ஆசீவக கருத்தியல், குறிப்பா வள்ளலாருடைய கருத்தியலை நீங்க புரிஞ்சுக்கணும்னாலே முதல்ல சோதின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு முடிக்கிறார் பாடல்களை. இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு, மண்ணுறு நிலையை வகுத்ததில் செயல்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி, மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பல்பயன் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறார். முழுக்க முழுக்க அருட்பெருஞ்சோதி அந்த சோதிங்கிறது தான் அவரு தத்துவத்திலேயே வந்து அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கிறதான் தத்துவ குறியீடார். இப்ப சோதின்னா என்ன? கடந்த நூற்றாண்டு ஒரு 18ஆம் நூற்றாண்டு அளவில் வந்த வள்ளலார் இதெல்லாம் துவக்க காலத்துல 5 திருமுறை வரைக்கும் அவரு இந்த இயல்பு வாழ்க்கை இந்த பண்பாட்டு கூறுகள்ல இருந்தா கூட இறுதி நிலை 6ஆம் திருமுறைக்கு வரும்போது அவர் மிக பெரும் சித்தராக விளங்கி சிவம் வரைக்கும் அவரு தெளிவு பெற்றிருக்காருங்கிறது அது தெளிவா தெரியுது. இப்போ வீடு பத்தி எரியும் பொழுது நெருப்பு எரியுது, அடுப்புல எரியுது, சத்தியை போட்டு கொளுத்தும் பொழுது எரியுது, அந்த அதுக்கல்ல பேரு ஜோதி. அந்த ஈராற்றல் ஒன்றிணையும் போது உருவாகிற ஒரு வெப்பநிலை அந்த வண்ணத்துல இருக்குங்கிறது தான் சித்தர்கள் கணிச்சு அதை தான் சிவங்கிறாங்க. அதை தான் வந்து அந்த சிவத்தை தான் இவர் வள்ளலார் ஜோதி அப்படிங்கிறார். அந்த இடத்த ஜோதி, அதுக்கு வேற பெயர் கொடுக்கணும்னு பாக்குறாரு. தமிழ்ல ஒளி, சுடர் அதெல்லாம் அதுக்கு பொருந்தாதுங்கிறதாலதான் இவர் அதுக்கு சோதின்னு ஒரு சொல்லு. அது சொல் தமிழ் சொல் அல்லனாலும் அவரு அன்னைய காலகட்டத்துல வடமொழி தமிழ் எல்லாம் கலந்து பின்னி இருந்தது. பாதி பாதி வடமொழி கலந்து பேசினாதான் மக்களுக்கே புரியும். இன்னைக்கு எப்படி ஆங்கிலம் பாதி கலந்து பேசினாதான் புரியுமோ அப்படி. அணுவுக்கு உள்ளால எத்தனை அடிப்படை கூறுகள் இருக்குங்கிறத இது வரைக்கும் வேற எந்த நூல்லையும் நம்ம தரவு எடுக்க முடியல. அறிவியல் நூல்கள்லையும் இல்லை, வேற மெய்யியல் நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கினாலும் இல்லை. மெய்யியல் தமிழர் மெய்யியல் ஆசீவகம் சார்ந்தது தான் சரியான மெய்யியல். அதுக்கு வெளியால நீங்க எந்த மதம் சார்ந்த நூல் எடுத்தாலும் அதுல அறிவு சார்ந்த மெய்யியல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.